அரை கிலோ prawn இருந்தால் போதும். இந்த தொக்கு வந்து ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். பருப்பு சாதம், தயிர் சாதம், ரசத்து கூடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம் வாங்க. அரை கிலோ prawn எடுத்திருக்கேன். இது வந்து பெரிய சைஸ் prawn. இதில் பின்பக்கம் வந்து நீங்கள் கத்தியை வச்சு கீறிட்டு அந்த வெயினெல்லாம் எடுத்துடணும். எடுத்துகிட்டு மஞ்சள் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது வந்து தொக்குங்கிறதுனால 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். சின்ன வெங்காயம் வந்து 25 சின்ன வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விடணும். சின்ன வெங்காயம் வந்து சீக்கிரம் வெந்துடும். உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 3 பெரிய சைஸ் பூண்டை வந்து இடித்து வச்சுருக்கேன். இது வந்து 2 ஸ்பூன் இருக்கும். அந்த 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து போடுறேன். போட்டுட்டு இஞ்சி பூண்டு வந்து பச்சை வாசனை போகிறது வரை நல்லா வதக்கி விடணும். ஒரு பழுத்த தக்காளி பழத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கதையும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு வதக்கி விடணும். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். தக்காளி பாதி மசிஞ்ச உடனே இதில் வந்து அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுறேன். அரை ஸ்பூன் ஜீரக பொடி, ஒரு ஸ்பூன் குழம்பு மசாலா சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி போட்டுட்டு இது எல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிறது வர நல்லா வதக்கி விடுங்க. மசாலா வந்து பச்சை வாசனை போன பிறகு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க பிரானை வந்து இதில் சேர்க்கணும். இப்போ மசாலா பச்சை வாசனை போயிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க பிரானை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த பிரானில் வந்து அந்த மசாலா எல்லாம் நல்லா கோட்டாகணும். இப்போ prawn வேகிறதுக்காக நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். prawn வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, ரப்பர் மாதிரி ஆயிரும். ஒரு சின்ன டம்ளர் தண்ணி தான் நான் சேர்க்குறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது வந்து தொக்குங்கிறதுனால நல்லா கொதித்து இந்த தண்ணிலாம் வற்றி நல்லா திக்காக வரணும். இடையில இடையில கிளறி விட்டுக்கோங்க. தண்ணிலாம் நல்லா வத்துறது வர வெயிட் பண்ணணும். இப்போ கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். இன்னும் நல்லா திக்காகி வரணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா திக்கானோடனே அரை ஸ்பூன் கரம் மசாலா போடுறேன். ஒரு ஸ்பூன் பெப்பர் பொடி போடுறேன். கொத்தமல்லி தூவி இறக்கிற வேண்டியதான். நம்மளோட prawn thokku வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி போடுறேன். தொக்கு வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். நான் வந்து ஒயிட் பெப்பர் பொடி சேர்த்துருக்கேன். அதனால் கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நீங்கள் வந்து பிளாக் பெப்பர் பொடி சேர்த்திங்கன்னா இதோடி கலர் நல்லா வரும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.